இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொதுக்காலத்தின் ஆறாவது ஞாயிறை தியானிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். இந்த நாளிலே முதல் வாசகத்தை மட்டும் நான் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். எரேமியா புத்தகம் அதிகாரம் 17 இறை வார்த்தை 5-8 வரை சொல்லப்படுகிறது. மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் ஆண்டவர் மிக தெளிவா சொல்றாரு, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிறதுனால எதனால் நாம் பேறு பெற்றவர்களாக மாறுகிறோம்? அல்லது கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நம் வாழ்க்கையில ஒருபோதும் துன்பமே வராதா என்ற ஒரு கேள்வியெல்லாம் நம்ம கேட்டு பார்க்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவார்கள், அது நீரோடையை நோக்கி வேர் விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப நீரோடையை நோக்கி வேர் விடுகிறது அப்படின்னு சொன்னா நாம் ஆண்டவரில் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறோம், நம்பிக்கையில் நிலைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை ஆட்டி படைக்காது, ஒருபோதும் நம்மை ஒருபோதும் எந்த துன்பமோ வேதனையோ எது வந்தாலும் அது ஒருபோதும் நம்மை ஒன்றும் செய்யாது என்பதற்குத்தான் ஆண்டவர் மிக அருமையா சொல்ல, வேரூண்டப்பட்ட பிள்ளைகளாக, நீரோடை அருகில் வேரூண்டப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல. அப்ப ஆண்டவருடைய நம்பிக்கை வச்சிருந்தோம்னா துன்பமே நம்ம வாழ்க்கையில வராதா அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவா சொல்லுது, வெப்ப மிகுந்த நேரத்தில் அதற்கு அச்சமில்லை, இலைகள் பசுமையாயிருக்கும், வறட்சி மிகுந்த ஆண்டிலும் அதற்கு கவலை இல்லை அப்படின்றார். அப்ப வெப்பம் வறட்சி அப்படின்ற எதை குறிக்குது? ரெண்டுமே துன்பங்களை தான். கண்ணீரையும் துன்பத்தையும் வேதனையையும் அவமானத்தையும் வாழ்வில் சந்திக்கின்ற இகழ்ச்சிகளையும் உதாசீனங்களையும் வறுமையையும் நோயையும் எல்லாவற்றையும் தான் குறிக்கிறது. அப்ப கடவுள் மீது நான் நம்பிக்கை வச்சுட்டேன், எனக்கு நோய் வராது, கண்ணீர் இல்ல, துன்பம் இல்ல, அவமானம் இல்ல, இதெல்லாம் எனக்கு இருக்கவே இருக்காது நினைக்க முடியாது. ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, வெப்பமிகு நேரத்திலும் நீங்கள் அச்சப்பட மாட்டீர்கள், வறட்சி மிக ஆண்டிலும் உங்களுக்கு கவலை இராது. ஏனால் நீங்கள் நீரோடையின் அருகிலே நீங்கள் நடப்பட்டிருக்கிறீர்கள், வேரூண்டப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்றார். அப்ப எந்த சூழ்நிலையிலும் நம்ம வாழ்க்கையில துணிந்து நிற்பதற்கு, எழுந்து நிற்பதற்கு, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கை பிறப்பதற்கு, ஒரு உத்வேகம் நம் உள்ளத்தில் பிறப்பதற்கு, அல்லது ஒரு புத்துணர்ச்சி எழுவதற்கு, ஒரு தைரியம் நமக்குள்ள கிடைப்பதற்கு, நான் வாழ்ந்துதாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்வதற்கு, ஒரு வெறித்தனம் நமக்குள்ளாக வாழ வேண்டும் என்ற ஒரு வெறியான வாழ்க்கை நமக்குள்ளாக உத்வேகம் பிறக்கிறதே, கடவுள் இருக்கிறார், கடவுள் பார்த்துக் கொள்வார். கடவுள் மீது நம்பிக்கை வைப்பது என்பது நம் வாழ்வில் கடவுள் இருக்கிறார் என்று நம்பி நம்பி நம் வாழ்வை ஒவ்வொரு நாளும் கடந்து செல். எதுவும் அப்படி மாறி போகும், எதுவும் ஒரு நாள் கடந்து போகும், எதுவும் ஒரு நாள் இல்லாமல் போகும் என்று கடவுள் மீது நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கையாகத்தான் மாற முடியும்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பது என்பது, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பது என்பது அது அசைக்க முடியாத வேரூன்றப்பட்ட ஒரு உணர்வாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த அவமானங்கள் வந்தாலும், எந்த நோய் நெருக்கடி, எந்த பிரச்சனை வேதனை எது வந்தாலும் அதன் நிமித்தமாக என்னால் நிற்க முடியும், ஆண்டவர் இருக்கிறார், நான் எழுந்து ஜொலிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறதே, அந்த நம்பிக்கையில் தான் ஆண்டவரில் நாம் நிலைத்திருப்பது. இந்த உலகம் யாரை பாராட்டுது? யாரை இந்த உலகம் பாராட்டி நினைத்து பார்க்கிறது? ஜீரோல இருந்து ஹீரோவா மாறுறவங்களை தான் பாராட்டுது. ஒன்றுமில்லாமையிலிருந்து உச்சத்தை தொட்டவர்களை தான் பாராட்டுகிறது. இந்த உலகத்தில் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சந்தித்து அதிலிருந்து வெற்றி பெற்று ஒரு கட்டத்துல என் வாழ்க்கையில் நிலை நிற்க முடியும் அப்படி நினைச்சு பார்க்கிறாங்க இல்லையா, அவர்களைத்தான் இந்த உலகம் எப்போதும் பாராட்டி கொண்டே இருக்கிறது. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் கூட எத்தனை வேதனைகள் வந்தாலும் அதில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சக்தியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகம் நம்மை பாராட்ட முடியும். கடவுள் மீது நான் நம்பிக்கை வச்சிருந்தேன், இன்னைக்கு எழுந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்குள்ளாக இருக்கிறதா? யோபுனுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. யோபுனுடைய வாழ்க்கையில பட்ட அவமானங்கள் எத்தனை, வேதனைகள் எத்தனை, குடும்ப உறவு அத்தனையும், உழைப்பு எல்லாவற்றையும் இழந்து தவித்தார். அத்துணைக்கு மத்தியிலும் கடவுள் என்னோடு இருக்கிறார். அதான் மிகப்பெரிய நம்பிக்கை. அப்ப கடவுள் இருக்கிறார் என்று நம்பி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையில் தான் வெற்றி இருக்கிறது. புனித பவுலடிகளாரை பாருங்கள், எத்தனை சிறைச்சாலை, எத்தனை சிறையடி அல்ல அவமானங்கள் எல்லாவற்றையும் கடந்து நிலைத்து நிற்க வேண்டும், கிறிஸ்துவை பறைசாற்ற வேண்டும் என்று உணர்வு கொண்டு வாழ்ந்தாரே, அதில் ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்ற உணர்வை பெற்றுக் கொள்கிறார். அதனாலதான் பவுலடிகளார் சொல்றாரு, உரோமையர் திருமடல் அதிகாரம் 8 இறை வார்த்தை 35 சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா, எதுதான் நம்மை பிரிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அப்ப எத்தனை வாழ்க்கை வந்தாலும் கடவுளில் நிலைத்திருக்கிற பிள்ளைகள் துன்பமே வராது. கடவுள் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் துன்பமே வராது அப்படின்றது இல்லை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை எதுவும் பிரிக்க முடியாது. கடவுளின் அன்பில் இருந்து எதுவும் என்னை பிரிக்க முடியாது. நான் நிலைத்து நிற்பேன். நான் கண்டிப்பா அதில் வேரூன்றி நிற்பேன். தான் வேரூன்றப்பட்ட பிள்ளைகளாக, நீரோடை அருகில் வேரூன்றப்பட்ட பிள்ளைகளாக நாம் நிலைத்து நிற்போம் என்று சொல்லப்படுகிறது. அது அடுத்தபடியா கடவுள் இந்த இறைவார்த்தையில சொல்லப்படுது, நீரோடை ஓரம் நடப்பட்ட அந்த மரம் என்பது கனி கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். கனி கொடுப்பதுனா என்ன? கனி கொடுப்பதுனா என்ன? கனி மரம், ஒரு மரம் வந்து கனி கொடுக்குது அப்படின்னு சொன்னா அந்த மரம் தனக்கான அந்த அந்த பலனை, அந்த அந்த கனியை ஒருபோதும் தனக்காக வைத்துக் கொள்வதில்லை, அது பிறருக்காக கொடுப்பது. அப்ப இடர்கள் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் வெப்பம் மிகுந்த காலத்திலும் வறட்சியான காலத்திலும் அது நீரோடை ஓரம் நின்று பலன் கொடுப்பது என்பது அந்த பலன் தனக்காக இல்ல, அது பிறருக்காக. அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தை 5 ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார், ஒருவர் என்னுள்ளும் நான் அவருடனும் நிலைத்திருந்தால் அவர்கள் மிகுந்த கனி தருவார்கள் என்று சொல்கிறார். அப்ப நாம் கடவுளோடு இணைந்திருப்பது என்பது கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அப்போ நாம் கடவுளோடு இணைந்திருக்கிற அந்த வாழ்விலே அவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கையிலே நாம் கனி தருகிறோம் என்றால் அதுல பிறக்கிறதா அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாமே. நான் கஷ்டப்பட்டேன்பா, நான் வேதனைப்பட்டேன், ஆனா இன்னைக்கு நிக்கிறேன்ல அப்படின்னு பிறருக்கு சொல்றோம்ல. இன்னைக்கு இன்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, இன்று வேதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிற அல்லது அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு சிலரை பார்த்து நாம சொல்லணும், நான் ஜெயிச்சு வந்து, நான் இந்த அவமானத்தை பட்டேன், நான் இந்த வேதனையை பட்டேன், ஆனா இன்னைக்கு நான் ஜெயிக்கல, கடவுள் என் கூட இல்ல, கடவுள் என்னை உயர்த்தல, கடவுள் என்னை முன்னுக்கு கொண்டு வரல அப்படின்னு சொல்லி நாம் பிறரை நல்ல, நீங்களும் நல்லா வாழ்வீங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, நீங்களும் கண்டிப்பா ஒரு உயர்வுக்கு வருவீங்க அப்படின்னு தான் பட்ட அத்துணை சந்தோஷங்களையும் அந்த வேதனைக்கு மத்தியிலும் கடவுள் உடன் இருந்ததையும், கடவுள் என்னை ஆறுதலாக பார்த்ததையும், கடவுள் என்னை தேற்றியதையும் எல்லாவற்றையும் என்று கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் உத்வேகம் கொடுக்கிறேன் என்றால், அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறேன் என்றால், அவர்களை நான் தேற்றுகிறேன் என்றால், நம் வாழ்வில் அதுதான் கனி கொடுக்கின்ற பிள்ளைகள், அதுதான் சாட்சிய வாழ்வு என்று சொல்கிறோம். கனி கொடுக்கிற வாழ்வுதான் சாட்சிய வாழ்வு. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் மட்டும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது. வேதனையிலும் நெருக்கடியிலும் இன்னலிலும் அவமானத்திலும் ஆண்டவர் என்னோடு இருந்தார் என்று நாம் நினைத்து பார்ப்பது மட்டுமல்ல, அந்த பெருமையை சாட்சியாக பகிர்ந்து கொள்வதுதான் கனி கொடுக்கின்ற வாழ்வு. அப்ப கடவுள் தான் மட்டும் அதை அனுபவிக்க கூடாது, நான் மட்டும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு கனியும் அது எனக்கு சொந்தமில்லை. நான் பிறருக்கு பயனுள்ளவனாக பலனுள்ளவனாக வாழ்வதில் தான் கனி என்பது இருக்கிறது. அது அந்த கனியை நான் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். என் வழியாக நான் பெற்ற அனுபவங்களை பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதில் தான் அந்த கனியும் அந்த வாழ்வும் அந்த நிறைவும் இருக்கிறது என்பதை கடவுள் இந்த நாளில் சுட்டி காட்டுவதாக பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாம் திருப்பலிக்கு செல்லும் போதும் கூட ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் கடவுள் என்னை கைவிட்டு விட மாட்டார், எந்த சூழ்நிலையிலும் கடவுள் என்னை உதாசீனப்படுத்தி விட மாட்டார், என்னை படைத்த தேவன் என்னோடு இருக்கிறார், நானும் அவரில் நம்பிக்கை கொள்வேன், அவர் என்னை உயர்த்துவார் என்று எப்பொழுது எண்ணி மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது நம் வாழ்விலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாமும் வேரூன்றப்பட்ட பிள்ளைகளாக, நீரோடையோரம் நடப்பட்ட மக்களாக, நாமும் பலன் பெறுபவர்களாக இந்த உலகில் வாழ முடியும். கனி கொடுப்பவர்களாகவும் இந்த உலகில் வாழ முடியும். சிந்திப்போம், இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.